வணக்கம். Ambani வீட்டு திருமணத்தில் பங்கேற்க திடீரென மும்பை புறப்பட்டுச் சென்ற அமைச்சர் உதயநிதி இணையத்தில் வைரலாகும் புகைப்படம்.
இணையத்தில்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
உலகின்
உலகின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவர் mukesh Ambani. mukesh Ambani நீடா அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் நேற்று முன்தினம் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது.
அந்த
அந்த வகையில் இதற்கான விழா ஒரு வாரமாக களை கட்டியுள்ளது. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து டாப் தொழிலதிபர்கள், முக்கிய அரசியல் பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள் என பலரும் பங்கேற்றனர்.
ஏற்கனவே
ஏற்கனவே திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்கள் களை கட்டிய நிலையில் தற்போது திருமணத்திற்கு பிந்தைய கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளது.
அதன்படி
அதன்படி திருமணத்திற்கு பிந்தைய கொண்டாட்டங்கள் நேற்று மற்றும் இன்று நடைபெற உள்ளன.
இந்த
திருமண நிகழ்விற்கு 4000 கோடி ரூபாய் முதல் 5000 கோடி ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உணவுக்கு மட்டுமே 250 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திருமண விழாவில் பங்கேற்க பிரதமர் Modi, காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, rahul gandhi, தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk Stalin, மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
அதேபோல்
அதேபோல் தமிழகத்திலிருந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பத்தினருடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்.
மேலும்
மேலும் பல்வேறு பிரபலங்களும் Ambani வீட்டு திருமண வைபவத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் Ambani வீட்டு திருமண விழாவில் நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார்.
இதற்கிடையே
இதற்கிடையே rahul gandhi, சோனியா காந்தி, முதலமைச்சர் stalin, மம்தா பானர்ஜி என்று இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பலருக்கும் Ambani அவர்கள் அழைப்பு விடுத்த நிலையில் இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பெரும்பாலான தலைவர்கள் இந்த விழாவில் பங்கேற்கவில்லை.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் Ambani வீட்டு இல்ல திருமண விழாவில் பங்கேற்க மும்பை புறப்பட்டு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
திருமணத்திற்கு
திருமணத்திற்கு பிந்தைய கொண்டாட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றுடன் அந்த கொண்டாட்டங்கள் நிறைவு பெறுகின்றன.
அதன்படி
அதன்படி இன்றைய தினம் அமைச்சர் உதயநிதி அவர்கள் Ambani அவர்கள் வீட்டிற்கு சென்று திருமண கொண்டாட்டத்தில் பங்கேற்பார் என்று கூறப்படுகிறது. இதற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் மும்பை செல்ல சென்னை விமான நிலையம் வந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. முக்கியமாக அமைச்சர் உதயநிதி அவர்கள் Ambani வீட்டு திருமணத்திற்கு சென்றிருப்பதாக கூறப்படும் நிலையில் இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
அதன்படி
அதன்படி தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று சிறப்பிப்பது அவரது வழக்கம். அந்த வகையில்தான் Ambani அவர்கள் சார்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முறைப்படி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த
இதன் காரணமாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதி அவர்களை அனுப்பியிருக்கலாம் என்று தெரிகிறது.
இதன்
தொழிலதிபர் Ambani அவர்களது இல்ல திருமண விழாவில் பங்கேற்க அமைச்சர் உதயநிதி அவர்கள் மும்பை புறப்பட்டு சென்றுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.